போலதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாக பல சட்டங்களையும் கட்டளைகளையும் நமக்கு விதித்துள்ளான். அனைத்து சட்டங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹீன் மூலமாக நபி அவர்களுக்கு கொடுத்தான். ஆனால் ஒரே ஒரு கட்டளையை மட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக தன் புறத்திற்கு அழைத்து அந்த வெகுமதியாக அல்லாஹ் கொடுத்தது தான் தொழுகை. ஐவேளை தொழுகைகளை குறிப்பிட்ட நேரத்தில் தொழுது முடித்து விட வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், நம்பிக்கை கொண்டோர் மீது தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்ட கடமையாக உள்ளது என்று அல்லாஹ் சொல்லுவான். அதை பிற்படுத்தக்கூடாது. கடமையான தொழுகையை குறிப்பிட்ட நேரத்தில் தொழாமல் அந்த தொழுகையின் நேரம் முடிந்த பின் தொழலாம் என்று சிலர் கருதுகின்றனர். சிலர் அப்படிதான் செய்கின்றார்கள். இதை கலா என்று கூறப்படும், கலா தொழுகை என்றும் குறிப்பிடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐநேர தொழுகையின் ஆரம்ப நேரம் மற்றும் இறுதி நேரம் ஆகியவற்றை ஹதீஸில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். ஒருவர் மறந்து தொழாமல் இருந்துவிட்டால் அவர் நினைவு வந்ததும் தொழுதுவிட வேண்டும். ஒருவர் உறங்கிவிட்டார், தூங்கிவிட்டால் விழித்ததும் தொழுதுவிட வேண்டும். ஹதீஸில் ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், யாரேனும் ஒரு தொழுகையை மறந்து விட்டால் நினைவு வந்ததும் அவர் அதை தொழுது கொள்ளட்டும், இதை தவிர வேறு பரிகாரம் ஏதும் இல்லை என்று நபி அவர்கள் கூறினார்கள். யார் தொழுகையை மறந்து விடுவாரோ அல்லது தொழாமல் தூங்கி விடுவாரோ, தூக்கம் என்பது அவரை அறியாமல் அவர் தூங்கி விடுகிறார், அவரை எழுப்பி விடுவதற்கோ அலாரமோ அல்லது வேறு நபர்களோ இல்லாத போது அவர் அசந்து உறங்கி விடுகிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த தூக்கத்திலிருந்து ஒருவர் எழுந்து விட்டால் அவர் அதை தொழுது கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மறதி, தூக்கம் இந்த இரண்டை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் தொழுகையை விடுவது அனுமதி இல்லை. அவ்வாறு தொழுகையை யாராவது விட்டால், அதில் சோம்பேறித்தனம் காட்டினால், அதில் பாராமுகமாக இருந்தால் அவர்களுக்கு மிகவும் எச்சரிக்கை குர்ஆனில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே நம்முடைய தொழுகையை அதற்குரிய நேரத்தில் நாம் சரியான முறையில் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். ஹதீஸில் வரும், தொழுகை இல்லாதவர் தீன் இல்லாதவரை போன்று. தொழுகை எப்படி என்றால் மனிதனின் உடலில் ஒரு தலையை போன்று. இப்படியெல்லாம் பல சிறப்புகள் கூறப்பட்ட அந்த தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுது அல்லாஹுவின் உதவியை பெற வேண்டும். இன்னும் ஒரு விஷயத்தை கூற வேண்டும்.
நஃபிலான இபாதத்துகளை அதிகப்படுத்த வேண்டும். காரணம், நாம் செய்கிற ஃபரலான ஒரு கடமையில் ஏதேனும் குறையோ குற்றங்களோ இருந்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் நம்முடைய நஃபிலான இபாதத்துகளை கொண்டு அதை சரியாக்கி விடுவான். உதாரணமாக, ஒருவருடைய ஜக்காத்தில் ஏதேனும் பிழை இருக்கிறது, குறை இருக்கிறது என்றால் நஃபிலான சதக்காக்களின் மூலமாக அது நிவர்த்தி செய்யப்படும் மறுமையில். ஒருவருடைய ஃபரலான நோன்பில் ஏதேனும் குறை இருந்தால் நஃபிலான இபாதத்துகளை கொண்டு அது நிவர்த்தி செய்யப்படும். அதே போன்றுதான் தொழுகை ஃபரலில் ஏதேனும் குறை இருந்தால் கண்டிப்பாக குறை இருக்கும். மனிதர்களாகி நாம் நம்முடைய தொழுகையில், நம்முடைய இபாதத்துகளில் ஏதேனும் நம்மை அறியாமலே பல தவறுகளும் குற்றங்களும் ஏற்படும். அவைகளை அல்லாஹ் பூர்த்தியாக்குவதற்கு, அதை சரியாக்குவதற்கு நாளை மறுமையில் நஃபிலை கொண்டுதான் அல்லாஹ் பூர்த்தியாக்குகிறான். எனவே நஃபிலான தொழுகைகளிலும் நம்முடைய கவனம் கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு ஃபரலான தொழுகையுடைய முன்னால் பின்னால் உள்ள சுன்னத்துகள், ஒரு குறைந்தது ஒரு தொழுகைக்கு பின்னால் 2 ரக்காய் நஃபிலாவது தொழுது கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் தொழுகையில் பேணுதலை கடைபிடிக்கிற பொழுது உலகத்துடைய வாழ்க்கை நம்முடைய தேவைகளை அல்லாஹ் லேசாக பூர்த்தி செய்கிறான். எனவே அல்லாஹ் நம்முடைய தொழுகையில் பேணுதலை நமக்கு தருவானாக.